அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம ஒரு சிறப்பு விருந்தினரை பார்க்க வந்திருக்கிறோம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தை சேர்ந்த நபர். அவரோட வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றங்கள், முன்னேற்றங்கள், அவர் அனுபவித்த நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் அனைத்தையும் பத்தி பேசலாம்னு இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் வந்து நாசர் கான். நான் திருவண்ணாமலை மாவட்டம் சேர்ந்தவன். செங்கம் பக்கத்துல குப்பநத்தம் கிராமம்.
நீங்க எத்தனாவது வரைக்கும் படிச்சிருக்கீங்க? படிச்சு முடிச்சுட்டு முத முதல்ல நீங்க என்ன வேலைக்கு போனீங்க?
நான் வந்து 8வது வரைக்கும் படிச்சேங்க. குடும்ப சூழ்நிலையில என்னால் படிக்க முடியல. அப்போல்லாம் ரொம்ப கஷ்டம். அப்பா வந்து மாட்டு வண்டி வச்சிருந்தாரு. அவர் கூட வந்து அவர் மூட்டை தூக்கிட்டு போனாக்கா பின்னாடி ஹெல்ப் பண்றது, அது பண்றது, அந்த வேலையில நான் இருந்தேன். ஒரு 4-5 வருஷமா வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் முடிஞ்சிட்டு எங்க அக்கா என்ன சொன்னாங்க, நீங்க வந்து அது சரிப்பட்டு வராது, வாழ்க்கையில அது முடியாது, அப்பாவோ ஏதோ கஷ்டப்படுறாரு, அதை விட்டுரு, நீ வேற வேலைக்கு போ, கிளீனர் வேலை, கார்ல கிளீனர் வேலைக்கு போங்க அப்படின்னு சொல்லி அங்க சேர்த்து விட்டாங்க. அதுல போய் ஒரு 5-6 வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டு டிரைவர் வந்து முடிச்சுட்டு, அது முடிச்சுட்டு உடனே அப்புறம் லாரி கிளீனரா போனேன். லாரி கிளீனரா போனாக்கா நம்ம லோடு ஏத்துறது இறக்குறது, நைட்டெல்லாம் கண்ணு முழிக்கிறது, அந்த மாதிரி போய்க்கின்னு வந்துக்கின்னு இருந்தேன்.
முத முதல்ல வந்து நீங்க எந்த வயசுல வெளிநாட்டுக்கு வந்தீங்க? வெளிநாட்டுக்கு வரணும் அப்படிங்கிற அந்த ஐடியா வந்து எப்படி வந்தது? குடும்ப சூழ்நிலையா இல்ல வேற ஏதாவது காரணமா?
குடும்ப சூழ்நிலை தாங்க. குடும்ப சூழ்நிலை நல்லா இருந்தாக்கா நாங்க எதுக்கு வெளிநாட்டுக்கு வர்றோம்? அந்த டைம்ல ஒரு 21 வயசு இருக்கும். அந்த டைம்ல நான் வந்துட்டேன், பாஸ்போர்ட் எடுத்துட்டு வந்துட்டேன் வெளிநாட்டுக்கு. மொத மொத குவைத்துக்கு தான் போனேன். போனாக்கா அங்க வந்து ஹெல்ப்பர் வேலையா போயிருந்தேன்.
என்ன வேலைக்காக குவைத்துக்கு நீங்க போனீங்க? அது எந்த மாதிரியான வேலை? அது
எந்த மாதிரி வேலைன்னாக்கா நான் போனது வந்து டிரைவர் வேலைக்கு போனது. ஃபர்ஸ்ட் போனது டிரைவர் வேலைக்குன்னு தான் போனது. ஏன்னா லைசன்ஸ், ஏன்னா கிளீனரா வேலை செஞ்சதுனால அந்த டைம்ல லைசன்ஸ் எல்லாம் எடுத்துட்டு டிரைவர் வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனது. அங்க போய் டிரைவர் வேலை இல்லையா, இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி இல்லைன்னு சொன்ன உடனே நான் என்ன பண்ணேன், ஹெல்ப்பர் வேலைக்கு எனக்கு ஜாயின் பண்ணி விடுங்கன்ன உடனே ஒரு இஸ்கோ கம்பெனில எனக்கு ஜாயின் பண்ணி விட்டாங்க. அந்த இஸ்கோ கம்பெனில 8 ஹவர் வேலை. காலையில 4 மணி எழுந்திரிச்சு போனாக்கா 10-11 மணி வரைக்கும் வேலை, அதுக்கப்புறம் வேலை கிடையாது. அந்த மாதிரி வேலை செஞ்சிருந்தேன்.
எந்த மாதிரியான வேலை அங்க செஞ்சீங்க?
அங்க வந்து டிரான்ஸ்ஃபாரம் கேஸ் கட்டு மாத்துறது, டிரான்ஸ்ஃபாரம் இறக்கி ஏத்துறது, அப்புறம் அந்த ஆயில் வந்து 7 ட்ரம் இருக்கும் அதுல, அதெல்லாம் வெளியே எடுத்துட்டு பின்ன புதிய ஆயில் மாத்தி விடுறது, அந்த புஷ்ஷுங்கெல்லாம் கேஸ் கட் மாத்துறது, அந்த வேலையில ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். காலையில அப்படியே குளிர்ல விடி விடுன்னு போகணும். போய் அங்க வேலை குளிர்ல எழுந்திரிச்சாதான் பார்க்கும். ஏன்னா அது வந்து சம்பவம் எப்போன்னாக்கா அந்த குளிர் டைம் மட்டும்தான் வேலை. அதுக்கப்புறம் வெயில் டைம் வந்தாக்கா வேலை கிடையாது. அதுக்கப்புறம் 6 மாசம் வீட்டுல தான் இருக்கணும். அதுலயும் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன்.
இல்ல, முதல்ல நீங்க வேலைக்கு போகும்போது எவ்வளவு சம்பளத்துக்கு போனீங்க? 6 மாசம் தான் வேலைன்னு சொன்னீங்களா? அப்ப மீதி 6 மாசம் அந்த வருமானத்துக்கு சாப்பாடுக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
அது சம்பளம் வந்து 60 ரியால் இருந்துச்சு அப்போ, 60 தினார் இருந்துச்சு. அந்த 60 தினார்ல 6 மாசம் தான் வேலை. 6 மாசம் வந்து வேலை கிடையாது. ஏன்னாக்கா 6 மாசம் வந்து குளிர் டைம். குளிர் டைம்ல வந்து ஏசி இல்லைன்னா கூட படுத்துக்குவாங்க ஜனங்க. அந்த டைம்ல கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு நம்ம டிரான்ஸ்ஃபார்மர்ல ஆயில் எல்லாம் மாத்திட்டு விட்டுருவோம். 10 மணி வரைக்கும் விட்டுருவோம், ஒன்றும் தெரியாது. ஆனா வெயில் காலத்துல வேலை கிடையாது. ஏன்னாக்கா வெயில் காலத்துல வந்து அவங்க வந்து ஏசி இல்லாம இருக்க மாட்டாங்க. எங்க போனாலும் ஏசியோட தான் இருப்பாங்க. அந்த டைம் பார்க்கும்போது கரண்ட் ஆஃப் பண்ணா சண்டைக்கு வந்துடுவாங்க. அதனால ஆஃப் பண்ண முடியாது, வேலை இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அந்த டைம்ல நான் வெளியே வந்து ரொம்ப கஷ்டங்க. வேலை தேடி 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 ரொம்ப அலைஞ்சேங்க. பட்னி எல்லாம் இருந்திருக்கேன், ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறேன். நம்ம கஷ்டம்லாம் சொன்னாக்கா விடிஞ்சிடும். இப்போ சிம்பிளா சொல்லி முடிச்சிடுறேன். என்ன செய்யறதுங்க, இப்போ சிம்பிளா தான் சொல்ல முடியும், வேற எதுவும் சொல்ல முடியாது. அவ்வளோ கஷ்டப்பட்டு எப்படி எப்படியோ இது பண்ணி அதுக்கப்புறம் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லைசன்ஸ் எடுக்க ஒரு 400 தினார் ரெடி பண்ணி லைசன்ஸ் எல்லாம் எடுத்து கஷ்டப்பட்டு எப்படி எப்படியோ கஷ்டப்பட்டு லைசன்ஸ் எல்லாம் எடுத்து பின்ன ஒரு வேலைக்கு ஜாயிண்ட் ஆயிட்டேன். அந்த கம்பெனி வந்து விட்டுட்டேன். 8 வருஷம் வேலை செஞ்சேன் அந்த கம்பெனில, இஸ்கோ கம்பெனின்னு பேரு. அது முடியாது அப்படின்னு சொல்லி விட்டுட்டு மறுபடியும் டிரைவர் வேலைக்கு போனேன். போனாக்கா த்ரீ பிளக்ல என்ன ஒரு ஷுவேக் கம்பெனி த்ரீ பிளக்னு, அந்த கம்பெனியில போய் ஒரு 3 மாசம் வேலை செஞ்சேன் டிரைவரா. மொத மொத ஆஃப் லாரி கொடுத்தாங்க, டெலிவரி டிரைவரா போனேன். அந்த டைம்ல சம்பளம் வந்து 120 ரியால் இருந்துச்சு. 120 தினார், 120 தினார் இருந்துச்சு சம்பளம். அதுல ரூம் வாடகை, அதுலயே அக்காமா, அதுல எல்லாம். ஏன்னாக்கா அந்த கம்பெனில அக்காமா அடிக்க மாட்டேன்ட்டாங்க, வெளியே தான் அங்க காசு கொடுத்து அடிச்சுக்கணும். அதுலயே ஒரு மூணு வருஷம் கஷ்டப்பட்டேன். கஷ்டப்பட்டுட்டு அப்புறம் முடியல, அப்புறம் ஊருக்கு போயிட்டேன். ஊருக்கு போயிட்டு
இப்படி வெளிநாட்டு வாழ்க்கையில இருந்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு எந்த வயசுல எப்ப திருமணம் பண்ணீங்க?
நான் 2009 கல்யாணம் மேரேஜ் பண்ணேன். மேரேஜ் பண்ண உடனே ரொம்ப கஷ்டங்க. ரொம்ப கஷ்டமா இருந்ததுனால அப்புறம் குழந்தைங்க கிழந்தைங்க எல்லாம் உருவாயிடுதுல்ல, 2 ஆம்பளை பசங்க இருந்துச்சு. அது எப்படியாவது காப்பாத்தி கரை சேர்க்கணும் இல்லையா அவங்களுக்கு. நாம எப்படி எப்படியோ வந்து கஷ்டப்பட்டாச்சு, நம்ம கஷ்டம் நம்மளோட ஆகட்டும், அதனால அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரெண்டு பசங்க வந்த உடனே ரொம்ப இன்னும் கஷ்டமான உடனே பொறி வியாபாரம் பண்ணியிருந்தேன். பொறி உண்டை வியாபாரம் பண்ணியிருந்தேன். ஒய்ஃபு தான் போட்டு வச்சிருந்தாங்க, பொறி உண்டை பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி. அது எடுத்துன்னு கிராமம் கிராமமா போய் பொறி உண்டை வித்துட்டு வருவேன். அதுல என்ன ஒரு 200 ரூபாய் கிடைக்கும். அந்த 200 ரூபாயில முதல்ல ஒரு போடணும். அதுல 800 ரூபாய் முதல் போட்டாதான் அந்த 200 ரூபாவும் கிடைக்கும். அந்த மாதிரி பெட்ரோல் அதெல்லாம் செலவு போக ஒரு 200 300 அந்த மாதிரி கிடைக்கும். அதில் அதை வச்சு பசங்களுக்கு ஓட்டிட்டு இருந்தேன்.
இவ்வளவு கஷ்டம் இருக்கு அப்படிங்கும்போது என்னைக்காவது வெளிநாட்டை விட்டு நம்ம வந்தது தப்பு இல்ல நம்ம தப்பு பண்ணிட்டோமோன்னு உங்களுக்கு என்னைக்காவது தோணி இருக்கா?
ரொம்ப தோணுச்சுங்க. நம்ம கஷ்டம் நம்மளோட போட்டோம், பசங்க மனைவி எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதை விறகு எட்டுன்னு வந்தோம். விறகு எட்டுன்னு வந்து பானால போட்டு அதெல்லாம் எண்ணெய் போட்டு எல்லாம் ரொம்ப கஷ்டப்படணுங்க. வெயில் நேரத்துல ரொம்ப கஷ்டங்க அந்த பொறி உண்டை வேலையில. பசங்க வந்து ஒரு பொம்மை எதுனா விளையாட்டு சாமான் கேட்டா கூட வாங்கி கொடுக்க முடியாத சூழ்நிலையில இருந்தேன். ரொம்ப கஷ்டம். நைட்ல படுக்கும்போது கண்ணுல தானாவே தண்ணி வந்துடும். அந்த டைம்ல நம்ம என்னடா நம்ம பசங்களுக்கு எதுவுமே வாங்கி கொடுக்க முடியலையே, மறுபடியும் நம்ம வெளிநாட்டுக்கு போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் முயற்சி பண்ணி.
இப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலையில வந்து உங்க மனைவி உங்களுக்கு எவ்வளவு சப்போர்ட்டா இருந்தாங்க?
அவங்க சப்போர்ட் இல்லைன்னாக்கா நம்ம முன்னேற முடியாதுங்க. அந்த அளவுக்கு அவங்க சப்போர்ட் கொடுத்தாங்க. அந்த பசங்களை வச்சுக்கின்னு எங்க அப்பா அம்மா பார்த்துட்டு இருந்தாங்க. எனக்கு கஷ்டத்துல ரொம்ப கை கொடுத்தாங்க. அந்த கை கொடுத்ததுனால தான் நான் இந்த அளவுக்கு ஆளானேன். கொஞ்சம் சாப்பாட்டுக்கு கூட காசு இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அந்த டைம்ல சண்டை கிண்டை எதுவுமே என் மனைவி கிட்ட எதுவுமே இல்லை, அந்த பழக்கமே கிடையாது. எங்க மனைவி என்ன நல்லா பாத்துக்கிட்டாங்க. கஷ்டத்துல கூட கொஞ்சம் கை கொடுத்தாங்க. அந்த கை கொடுத்ததுனால தான் நான் இந்த அளவுக்கு ஆளானேன், கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறினேன்.
ஓமன்ல வந்து எத்தனை வருஷம் வேலை செஞ்சீங்க? அந்த வேலைக்கு அதுக்கப்புறம் ஊருக்கு வந்துட்டு என்ன பண்ணீங்க நீங்க?
சகலப்படி மஸ்கட்ல வேலை செஞ்சிருந்தாரு. மஸ்கட்ல வேலை செய்யும் போது இந்த இவ்வளோ கஷ்டமா இருக்கு, எதுக்கு இங்க வந்துருங்க, பசங்க கிசங்கெல்லாம் நல்லா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் தான் ஒரு விசா ரெடி பண்ணி கூப்பிட்டாரு. அந்த விசாவுக்கு நான் மறுபடியும் வெளிநாட்டுக்கு வந்தேன். அங்க வந்து ஒரு 2 வருஷம் வேலை செஞ்சேன். அதுக்கப்புறம் வேலை செஞ்ச போது வீட்டுல வேலை செஞ்ச அம்மா அதுக்கு தான் டிரைவரா கூப்பிட்டது. அந்த அம்மா என்னாக்கா சுகர் ஆகி வந்து ரொம்ப இறந்துட்டாங்க. அந்த டைம்ல அவங்க என்ன பண்ணாங்க, சரி இப்போ அம்மாவுக்கு தான் நான் டிரைவரா கூப்பிட்டேன், இப்போ வேலை இல்லை, இப்போ ஊருக்கு போய்தான் ஆகணும் நீ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. நானும் வந்துட்டேன் ஊருக்கு. ஊருக்கு வந்து அப்புறம் மறுபடியும் ஊர்ல தான் இருந்தேன். ஊருக்கு வந்த பிற்பாடு ஒரு டாடா ஏஸ் வாங்கி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். டியூல தான் வாங்கினேன் அந்த டாடா ஏஸ் வாங்கி அதுக்கு டியூ கட்ட முடியாம ரொம்ப சூழ்நிலை கஷ்டங்களா இருந்தது. அந்த சமயம் பார்த்து சரி போய் டிராவல்ஸ்ல போய் கேட்டு பார்ப்போம், எதுனா ஒரு விசா கிசா கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தாக்கா அங்க ஒரு விசா இருந்துச்சு. சவுதிக்கு வந்த பிற்பாடு இங்க வந்து 4 வருஷம் ஆயிடுச்சு. 4 வருஷம் ஆன பிற்பாடு எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கிடுச்சு. வீடு கீடெல்லாம் கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா இருக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லாம ஓட்டிட்டே இருக்குங்க.
இப்போ நீங்கள் குவைத்தில் வேலை செஞ்சுருக்கீங்க, ஓமனில் வேலை செஞ்சுருக்கீங்க, இப்போ சவுதியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் உங்களுடைய குடும்பத்தோடைய சூழ்நிலை மாறினது, வறுமையெல்லாம் நீங்கள் ஓரளவுக்கு பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கிறதுக்கும் ஒரு வீடு ரெடி பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தது எந்த நாட்டில் உள்ள வேலை செய்யும் போது?
குவைத்தில் இருந்தேன். ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப இது பண்ணேங்க. அங்க ஒண்ணுமே இல்லை, லாபம் கிடையாது. அங்க ஒண்ணுமே கஷ்டப்பட்டதெல்லாம் வீணா போயிடுச்சு எல்லாம். மஸ்கட்ல வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் சுமாரா கை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் நான் சவுதிக்கு வந்தேன். சவுதிக்கு வந்த பிற்பாடு தாங்க கஷ்டங்கள் எல்லாம் கொஞ்சம் நீங்கி ஒரு வீடு கீடு கட்டி பசங்களை படிக்க வச்சு விட்டு இருக்கேன். அவ்வளவுதான்.
இப்போ நீங்கள் குவைத்து, ஓமன், இப்போ சவுதியில் வேலை செஞ்சுருக்கீங்க. இந்த 3 நாட்டிலையுமே நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த 3 நாட்டிலையுமே வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம்னா அது என்னது?
குவைத்லேயும் வேலை செஞ்சேன், மஸ்கட்லேயும் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், சவுதியில இப்போ வேலை செஞ்சுட்டே இருக்கிறேன். எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னாக்கா, பெண்கள் வந்து எத்தனை மணி நேரத்துக்கு வெளியே போனாலும் திரும்பி வர்றதுக்கு ரொம்ப பாதுகாப்பான ஊர் எதுனாக்கா இதாங்க. அதே மாதிரி நம்ம நாட்டிலே இருந்தாக்கா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதாங்க எனக்கு பிடிச்ச விஷயம்.
இப்போ நீங்கள் வேலை செய்கிற வீடு வந்து இந்த சவுதி வீட்டில் உங்களை எப்படி பார்த்துக்கிறாங்க?
எப்படி பாத்துக்கனாக்கா, முன்னாடி இருந்த வீட்டுல வந்து வெளியே போனாக்கா எதுவும் கொடுக்க மாட்டாங்க, சாப்பாடு கீப்பாடுலாம் கொடுக்க மாட்டாங்க, எதுவும் கவனிக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு அவங்க ரொம்ப ஏழ்மையான குடும்பம். அதனால அந்த வீட்டுல வந்து டிரைவர் தேவையில்லைன்னு சொன்ன உடனே மறுபடியும் நான் தன்னாசிலுக்கு வேற வீட்டுக்கு வந்துட்டேன். இந்த வீட்டுக்கு வந்த கூட ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டம்தான் இருந்தது. இவங்க வந்து என்ன நல்லா பாத்துக்கிறாங்க. சாப்பாடு கீப்பாடு கொடுக்குறதோ என்ன வாங்கி கொடுக்குறதோ ஏதோ பாத்துக்கிறாங்க. சம்பளம் அங்கே விட இங்க கொஞ்சம் நல்லா தான் அதிகமாக தான் வந்துருக்கேன். முதல் வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருந்தேன்ல ரியாத்துல, அதுல அந்த வீடு வந்து சாப்பாடு கீப்பாடு எதுவுமே கொடுக்க மாட்டாங்க, எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. சம்பளமும் கம்மி, 1500 ரூபாய் தான். அதுக்கு மேல ஒரு ரியால் எதிர்பார்க்க முடியாது, ரொம்ப கஷ்டம். அப்புறம் அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அவங்களும் ரொம்ப கஷ்டமான ஆளுங்க தான். அதனால அவங்க தன்னாகர் கொடுத்துட்றேன், நீ வீர வீட்டுக்கு போயிடு அப்படின்னு சொன்னாங்க. அந்த டைம்ல நான் அரேஞ்ச் பண்ணி ஃபேஸ்புக்ல போட்டு ஏதோ அரேஞ்ச் பண்ணி இந்த வீடு கிடச்சிச்சு. இந்த வீட்டுல வந்தேன். ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. அதுக்கப்புறம் போக போக சம்பளமும் அதிகம். அல்ஹம்துலில்லாஹ் ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த வீட்டுக்கு வந்த உடனே அல்ஹம்துலில்லாஹ் ஏதோ ஓட்டி இருக்கு.
இப்போ முதல்ல வெளிநாட்டுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன ஐடியா சொல்கிறீங்க?
வெளிநாட்டுக்கு வரட்டும், வராம வேண்டாம். அங்க கஷ்டம் சூழ்நிலை இருக்கு, அதனால வந்து தான் ஆகணும் வெளிநாட்டுக்கு. அப்படி ஒண்ணும் இல்லை. வந்தாக்கா நல்ல ஏஜென்ட் மூலியமா பார்த்து நல்லா தெரிஞ்ச ஆளுங்க மூலியமா வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டு. இங்க வெளியே வெயிலும் இருக்கும், குளிரும் இருக்கும், அதெல்லாம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். இங்க வந்து சும்மா உட்காந்து சம்பளம் வாங்க முடியாது. ஏன்னாக்கா அந்த கஷ்டப்பட்டு தான் ஆகணும். எங்க போனாலும் நம்மளுக்கு நம்ம கஷ்டம் நம்மளோட தான் இருக்கும். அந்த டைம்ல கொஞ்சம் மனசு தைரியப்படுத்திட்டு நீங்க வாங்க, வந்து வேலை செய்யுங்க. அதுல நல்ல முன்னேற்றமா இருப்பீங்க. அதான் நான் சொல்ல வர்றது, வேற எதுவும் இல்லை.
இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவங்களை எங்களுக்கு தெரிவிச்சுக்கிட்டீங்க. அதுக்காக எங்கள் சேனல் சார்பாக உங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் பல வெற்றிகளை பெற எங்களுடைய ஹபிபி தமிழா யூடியூப் சேனல் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
நீங்களும் பேட்டி எடுக்கணும்னு 2 மாசமா ட்ரை பண்ணிருந்தீங்க. எனக்கு இது இல்லை, டைம் இல்லை. டைம் இல்லைனால வேலை அதிகமா இருந்தது. அதனால நம்மளுக்கும் ஒன்றும் முடியல. இன்னைக்கு தான் டைம் கிடைச்சிருக்கு, பேட்டி கொடுத்துருக்கேன். இந்த சேனலை வந்து ஹபீபி சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி உங்களுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும்.